யோகேஸ்வரன், தற்போது நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருந்து விலகி இருக்கும் நிலையில் அவருடைய இந்த விலகல் இந்தியா கூட்டணிக்கு எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? அந்த கூட்டணியை சேர்ந்தவர்கள் அவருடைய விலகல் குறித்து என்ன சொல்றாங்க?
நிதிஷ்குமாருடைய இந்த பதவி விலகல் அதே நேரத்துல அரசியல் மாற்றம் என்பது ஒரு மாநிலத்தை மட்டும் சார்ந்ததல்ல. காரணம், இன்னும் சில வாரங்கள்ல மக்களவை தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப் போகிறது. அப்படி அறிவிக்கக்கூடிய பட்சத்துல தேர்தலுக்கான அடுத்தடுத்த கட்ட விஷயங்களை எல்லாம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அப்படியான பட்சத்துல தற்போது நிதிஷ்குமாருடைய விலகல் என்பது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக ஏற்படக்கூடும். அதற்கான காரணம், ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சி அவர்கள் தரப்பில் அவர்கள் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து போட்டியிடுகிறோம் என்பதையெல்லாம் தெரிவித்து விட்டார்கள். அதே நேரத்துல மேற்கு வங்கத்தில் ஆளக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டி என்பதையெல்லாம் தெரிவித்து விட்டது. ஆனால் இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிறது மொத்தம் 28 கட்சிகள். அப்படி சொன்னாலும் கூட அதிக அளவு நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ சட்டமன்ற உறுப்பினர்களையோ வைத்திருக்கக்கூடிய கட்சி என்பது ஒற்றை இலக்கங்களில் மட்டுமே இருக்கிறது. மிக முக்கியமாக 6 கட்சிகளுக்கும் குறைவாகவே அப்படி பார்க்கக்கூடிய நிலையில ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் வெளியேறிவிட்ட நிலையில தற்போது பீகார் மாநிலத்துல ஆட்சி செய்யக்கூடிய ஜனதா தள கட்சியும் தற்போது இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது அப்படின்றது உறுதியாகிறது. அதற்கான காரணம் பாஜகவுடைய ஆதரவோடு தான் மீண்டும் அவர்கள் ஆட்சி அமைக்கிறார்கள் என்பதன் காரணமாக தற்போது பீகார் மாநிலத்திலிருந்து அவர்கள் வெளியேறுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய தாக்கம் என்பது வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனாலும் கூட இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, பீகார் மாநிலத்தை பொறுத்த மட்டுமே சரிசம பங்கு இருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம் பாஜக, ஆர்ஜேடி இவங்களுக்குள்ள மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய போட்டி. காரணம், ரெண்டு பேருமே 70க்கும் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்காங்க. ஆனா இப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருடைய ஜனதா தளத்தை பொறுத்த மட்டுமே 40 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் குறைவாகவே இருக்கக்கூடிய நிலையில நிதிஷ்குமாருடைய அவர் விலகல் காரணமாக பெரிய அளவுல மக்களவை தேர்தலில் பாதிப்பு ஏற்படாது அப்படின்றதுதான் நிதிஷ்குமார் எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மனநிலைமையோ அல்லது ராஷ்டிரிய ஜனதா தளத்துடைய மனநிலைமையோ அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. இருந்தாலும் கூட மக்களவை தேர்தலில் கணிசமாக வாய்ப்பு இருக்கு இது பின்னடைவை சந்தித்திருப்பதற்கு. அதற்கான காரணம், ஏற்கனவே நிதிஷ்குமாரை பொறுத்த மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தான் ராஷ்டிரிய ஜனதா தளத்தில் உரிமை கோரி அவர் ஆட்சி அமைத்திருந்தார். ஆனாலும் கூட ராஷ்டிரிய ஜனதா தளத்திலும் அவர் மன கசப்பு ஏற்பட்டதன் காரணமாக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் திரும்பி இருப்பது பாஜகவிற்கு சற்று கூடுதல் பலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. உமா.